யார் சாவடிக்கிறாங்க இல்ல யார் சாவடிக்கிறாங்க சரியா தான் கேக்குறேன் நீங்க என்ன சாவடிக்கிறீங்க அந்த பொண்ணு என்ன சாவடிக்கிட்டு சோகா சொல்றீங்களா கை நாடு கம் நாட்டின்னு கை நாடு கம் நாட்டி எல்லாரும் படிக்க வச்சுங்க என்ன சர்க்கஸ் கிட்ட போய் பல்டி போடுறான் நீங்க போட்டீங்கன்னா குரங்கு மாதிரி இன்னி வரலாம் பேசாதீங்க வர்ற கோபத்துல வாய்ஸ் பாக்காத ஏதாச்சும் மரியாதை இல்லாத சொல்லிடுவா அப்புறம் வருத்தப்படுவீங்க என்ன குறைச்சல் நீ ராஜா ஒரு குறைச்சதும் இல்லை